டிப் சரி ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் சொல்றாரு அப்படின்னா ஒரு ஜபம் ஒவ்வொரு மனிதரும் ஜெபித்த ஜபங்கள் வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறாரு நூற்றி எட்டாம் சங்கீதம் பன்னிரெண்டாம் வசனத்தில் ஒரு பக்தன் ஜெபிக்கிறார் தாவீது பாடுகள் மத்தியிலே கடந்து போன ஒரு மனிதர் அவர் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில என்ன ஜெபிக்கிறார் பாருங்க இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டு என்னுடைய கட்டான சூழ்நிலையில உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி வெறுதா மனுஷர் உதவி செய்வாங்கன்னு அநேக சமயத்துல நம்புகிறோம் சொந்தக்காரங்க இருக்காங்க நண்பர்கள் இருக்காங்க பதவியில இருக்கிறாங்க நல்ல பொசிஷன்ல இருக்கிறாங்க நமக்கு உதவி செய்வாங்க பல சமயத்துல அவங்க விரும்பினா கூட உதவி செய்ய முடியாத சூழ்நிலை ஆக்கி விடுகிறார் அப்படித்தானே நான் பார்த்துருக்கிறேன் நம்முடைய நாற்பது வருஷத்துக்கு முன்னால ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னால தேவனுடைய வீடு கட்ட ஆரம்பித்த போது பல எதிர்ப்புகள் நெருக்கங்கள் அதனால அது கட்ட ஆரம்பிச்சதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க நிறைய பாடுகளை சந்தித்தோம் அப்பொழுது அந்த சமயத்தில் இருந்த ரெண்டு கிறிஸ்தவ எம்எல்ஏக்கள் அவங்க ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க தான் நான் தேடி போய் எனக்கு உதவி செய்யணும்னு கேட்டதில்லை ஆனா அவங்க இதை கேள்விப்பட்டிருக்காங்க இந்த ஊழியத்துக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அவங்களே போய் கலெக்டர்ட்ட பேசி இருக்கிறாங்க அவங்க கிராமத்துல சொந்த இடத்துல தானே கட்டுறாங்க இது மாதிரி செய்றீங்கன்னு சொன்னபோது அவங்க நிறைய லீகல் ப்ரொசீஜர் அது இதுன்னு நிறைய லெட்டர்ஸ் எதிர்ப்பு அதெல்லாம் பேசி அதனால நான் ஒன்னும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டார் அவங்க பாருங்க உதவி செய்ய வந்தும் கூட விட்டு அவங்களால செய்ய முடியல அவங்களுக்கு நல்ல மனது இருந்தது எனக்கு உதவி அந்த சூழ்நிலையில அவங்களால முடியலை பல சமயம் அப்படிதான் நமக்கு உதவி செய்ய மனிதர்கள் வந்தா கூட செய்ய முடியாமல் ஆகிவிடும் மனுஷருடைய உதவி வெறுதா ஆனா கத்தர் உதவி செய்ய ஆரம்பிச்சுட்டா இக்கட்டுல ஒருத்தரம் தடுக்க முடியாது கொஞ்ச காலம் அந்த தடை இருந்தது ஒரு நாள் வந்ததாண்டும் சொன்னார் வேலை ஆரம்பிங்க நான் கூட இருக்கிறேன்னு சொன்னார் வேலை ஆரம்பிச்சோம் எல்லா தடைகளையும் கத்தர் உடை தெரிந்து தேவனுடைய வீட்டை கட்டி கொடுத்து மகிழ்ச்சியோடு முடித்து பிரதிஷ்டை பண்ண கத்தர் உதவி செய்தார் இக்கட்டான சூழ்நிலையில மனிதர்கள் உதவி செய்ய முடியாத சூழ்நிலையிலும் கத்தர் உதவி செய்ய முடியும் அல்லது மனிதர்கள் உதவி செய்ய மறுத்துட்டாலும் ஆண்டவர் மறுக்க மாட்டார் உங்களுக்கு உதவி செய்வார் ஏதோ ஒரு இக்கெட்ல இருக்கிறீங்க ஒரு வழக்கு ஒரு பிரச்சனை ஒரு என்கொயரி அல்லது ஏதோ ஒரு நெருக்கமான சூழ்நிலை இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறோமே நினைக்கிறீங்களா உதவி செய்வார் அற்புதம் செய்வார் இக்கட்டில் நீர் எங்களுக்கு உதவி செய்கிற தேவன் மனுஷனுடைய உதவி விருதா ஆனால் நீர் எங்களுக்கு அற்புதம் செய்கிற தேவன் இந்த மகனுக்கு மகளுக்கு இந்த இக்கட்டில் அற்புதம் செய்த மகிழ பண்ணும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே ஆமேன் ஆமேன்